விளையாட்டு வீரர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னும் ஒரு காணொளி மூலமாக சந்திக்க கிடைத்திருப்பதில் மகிழ்ச்சி. நேற்றைய நாளில் இந்திய மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான போட்டி பற்றி ஒரு விரிவான ஒரு காணொலியை தந்திருந்தேன். ஏராளமானவர்கள் தங்களுடைய வாழ்த்துக்களையும் பகிர்ந்திருந்தார்கள். அதிகமாக இந்த முகத்தை காட்டிக்கொண்டு காணொளிகளிலே வருவதில் கொஞ்சம் அவ்வளவு பெரிதாக இந்த இப்போதைய நாட்களிலே விரும்புவது குறைவு. ஆனால் ஆரம்ப காலங்களிலே ஏராளமான காணொளிகளை உங்களுக்கு தந்திருக்கிறேன். விளையாட்டு காணொளிகள் ஏராளமானவற்றை நாங்கள் வீடியோ பதிவுகளாக தந்திருக்கிறோம். வானொலிகளிலே வேலை செய்த போது அதனை நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். ஆனால் இப்போது உங்களுக்கு கொஞ்சம் காணொளிகள் வாயிலாக தருவதை தவிர்க்க விரும்புகிறேன். என்னமோ தெரியவில்லை. ரைட், வாருங்கள் விடயத்துக்கு போகலாம். இன்று என்ன விடயம் என்று சொன்னால், இந்த சுப்மான் Gill ஐ எதற்காக India ப்ரொமோட் செய்கிறது, எதற்காக India இவ்வளவு தூரம் ப்ரொமோட் செய்கிறது என்று சொல்லி எல்லோரும் கேட்கிறார்கள். இந்திய கிரிக்கெட்டை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், இந்திய கிரிக்கெட்டுக்கு என்று மிகப்பெரிய ஒரு பிராண்ட் வேல்யூ இருக்கிறது. இந்திய கிரிக்கெட் உலக கிரிக்கெட்டை ஆள்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கிரிக்கெட் அமைப்பு. அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய மார்க்கெட்டிங் டூல் ஒன்று இருக்கிறது. எதையாவது பயன்படுத்தி சந்தைப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு காலகட்டங்களிலே தோனியை அவர்கள் அவ்வாறு பயன்படுத்தினார்கள். தோனிக்கு பின்னர் யாரை பயன்படுத்தினார்கள் என்று சொன்னால் விராட் கோலியை. ஆஸ்திரேலிய டெஸ்ட் தொடருக்கு அண்மையிலே India சென்றிருந்த போது, ஆஸ்திரேலியா சென்றிருந்த போது அந்த போஸ்டர்களிலே யாருடைய படத்தை அவர்கள் பயன்படுத்தினார்கள் என்று சொன்னால், தலைவராக யார் இருந்தாலும் கூட பரவாயில்லை, ரோஹித் சர்மா தான் அப்போது தலைவராக இருந்தார் போர்டர் கவாஸ்கர் ட்ரோபியிலே. ஆனால் அவருடைய படத்தை பயன்படுத்தாமல் விராட் கோலியினுடைய படத்தை பயன்படுத்தினார்கள். அந்த போஸ்டர், அந்த அந்த போஸ்டர் போய் என்று சொல்வார்கள் தானே, அந்த மாதிரி அவர்கள் கிரிக்கெட்டை முன்னிலைப்படுத்துவதற்கு அவர்களுக்கு ஒரு வீரர் தேவை. ஒரு ஒரு ஸ்டார் பெர்ஃபார்மர், ஒரு ஒரு ஸ்டார் பிளேயர், ஒரு ஒரு நட்சத்திர அந்தஸ்துடைய ஒரு வீரர் அவர்களுக்கு தேவை. அந்த காலகட்டத்திலே பலர் இருந்தார்கள். ஒவ்வொருவரையும் அவர்கள் பயன்படுத்துவார்கள். நட்சத்திர அந்தஸ்துடைய வீரர்கள் இருந்தார்கள். ஆனால் இப்போது ஒட்டுமொத்தமாக ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆகியோரெல்லாம் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வை அறிவித்துக் கொண்டதற்கு பின்னர் அவர்களுக்கு ஒரு ஒரு மார்க்கெட்டிங் டூல், ஒரு ஒரு போஸ்டர் பாய் தேவை. அந்த போஸ்டர் பாய் தான் சுப்மான் Gill. இந்த போஸ்டர் பாயை அவர்கள் எந்த அளவு தூரம் அவர்கள் உச்சத்துக்கு கொண்டு ஒரு நாயகனாக உருவாக்குகிறார்களோ அந்த அளவுக்கு அந்த அளவு தூரம் விராட் கோலி கிரிக்கெட்டில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இழப்பதனால் வருகின்ற வருமான இழப்புகளை அவர்களுக்கு பாரிய அளவிலே வருமான இழப்புகள் வரலாம். ஏனென்றால் விராட் கோலியை நோக்கி வருகின்ற வருமானங்கள் ஏராளமாக இருக்கின்ற போது அதற்கு நிகரான ஒருவரை உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்குவதாக இருந்தால் அது யார்? சுப்மான் Gill ஐ தவிர வேறு யாரையும் உருவாக்கிவிட முடியாது. ஆகவே ஒரு போஸ்டர் போயாக சுப்மான் Gill ஐ அவர்கள் ப்ரொமோட் செய்கிறார்கள். அதிலே தவறு கிடையாது.
இதனால் தான் ஆல் ஃபார்மட்ஸினுடைய ஒரு ஸ்டாராக சுப்மான் Gill ஐ அவர்கள் பயன்படுத்த பார்க்கிறார்கள். நாங்கள் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் இது கம்பீரனுடைய அஜெண்டா என்று சொல்லி பேசுகிறோம். ஆனால் கம்பீரனுடைய அஜெண்டா என்பதையும் தாண்டி B C C I இந்த விடயத்திலே உன்னிப்பாக அவர்கள் செயற்படுகிறார்கள். அதுவும் ஒரு பிரதானமான காரணம். இதனால் தான் ஆல் ஃபார்மட்ஸுக்குரிய ஒரு கேப்டனாக இந்த சுப்மான் Gill ஐ நியமிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் டெஸ்ட் போட்டிகளுக்கே உடனடியாக கேப்டனாக்கி இருந்தார்கள். ஒரு நாள் போட்டிகளுக்கும் ரோஹித் சர்மா நல்ல ஃபார்மிலே இருக்கின்ற போது ரோஹித் சர்மாவிடம் இருந்து தலைமைத்துவத்தை பறித்து அவரிடம் கொடுத்தார்கள். இப்படி இருக்கின்ற ஒருவரை டுவெண்டி டுவெண்டி போட்டிகளுக்கும் கொண்டு வருவதற்கு அவர்கள் தீர்மானித்தார்கள். டுவெண்டி டுவெண்டி போட்டிகளுக்கும் கொண்டு வருவதாக இருந்தால் எப்படி சூரியகுமார் யாதவ் நன்றாக அணியை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற போது ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே சூரியகுமார் யாதவ் இருக்கத்தக்கன சூரியகுமார் யாதவிற்கு அடுத்து இவர்தான் கேப்டன் என்பதற்கு பல விஷயங்களை மேற்கொண்டார்கள். இதுதான் சுப்மான் Gill ஐ திடீரென்று அணிக்குள்ளே கொண்டு வந்து வைஸ் கேப்டன் ஆக்கியது. இது இருந்து விட்டு போகட்டும். ஆனால் என்னை பொறுத்தவரையில் சுப்மான் Gill ஒரு டுவெண்டி டுவெண்டி ஸ்பெஷலிஸ்ட் கிடையாது. அந்த அணியினுடைய ஐபிஎல் போட்டிகளிலே விளையாடுகின்ற குஜராத் டைட்டன்ஸ் அணியினுடைய தலைமை பயிற்சியாளர் ஆஷிஷ் நேகரா சொல்கிறார், இரண்டு ஆட்டங்களை வைத்துக் கொண்டு நாங்கள் சுப்மான் Gill ஐ எடை போட்டுவிட முடியாது என்று சொல்லி அவர் ஒரு கருத்தை முன்வைக்கிறார். ஆனால் சுப்மான் Gill கடந்த இந்த ஆண்டிலே விளையாடி இருக்கின்ற பதினான்கு போட்டிகளிலே அரைச்சதம் இல்லை. ஒட்டுமொத்தமாக கேப்டனும் வைஸ் கேப்டனும் இதுவரைக்கும் விளையாடி இருக்கின்ற இறுதி இருபது இன்னிங்ஸ்களிலே எதுவிதமான அரைச்சதத்தையும் அடிக்கவில்லை. உங்கள் பாசையில் சொன்னால் இந்த சீத்துவத்தில் இவர்கள் இருவரும் எப்படி அணியிலே நீடிப்பது என்கின்ற கேள்வி எழாமல் இல்லை. ஆனால் பிளேயிங் லெவனை பட்டியல் எடுக்கின்ற போது ஆட்டோமேட்டிக்காகவே கேப்டன் முதலாவது, வைஸ் கேப்டன் இரண்டாவது பெயர் வந்துவிடும். இதிலே மாற்றம் இருக்காது. மற்றைய வீரர்களைத்தான் யாரை சேர்ப்பது யாரை விடுவிப்பது என்று சொல்லி சொல்லலாம். ஆனால் இப்படி ஒரு கேப்டனும் வைஸ் கேப்டனும் இப்படியான ஒரு அவுட் ஆஃப் ஃபார்மிலே இருக்க எப்படி இந்த அணியால் உலக கிண்ணத்தை வெல்ல முடியும் என்று சொல்லி இந்திய ரசிகர்கள் புலம்புகிறார்கள். India டிராவிட் பயிற்றுவிப்பாளராக இருக்கின்ற போது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தை வென்ற போது ரோஹித் சர்மா எப்படி ஒரு பெர்ஃபார்மர் கேப்டன், ஹார்திக் பாண்டியா எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார் vice captain, captain vice captain இருவரும் உயிரை கொடுத்து ஆடினார்கள், உலக கிண்ணத்தையும் ஏந்தினார்கள், India விற்கு கௌரவத்தை கொடுத்தார்கள். சூரியகுமார் யாதவ் ஒரு ஸ்பெஷல் டி டுவெண்டி பேட்டர். ஆனால் சூரியகுமார் யாதவ் இப்போது அவருடைய கேப்டன்சி அவருக்கு கொடுக்கப்பட்டதற்கு பின்னர் அவர் தடுமாறுகிறார். இதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. இதற்கு ஒரு புள்ளி விவரத்தை உங்களுக்கு நான் சொல்லலாம் போல இருக்கிறது. என்ன புள்ளி விவரம் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த ஆண்டுக்கான ஐபிஎல் போட்டிகள் நிறைவுக்கு வந்தது தானே.
இந்த ஐபிஎல் போட்டிகளிலே நாங்கள் எல்லோரும் சூரியகுமார் யாதவ் அவுட் ஆஃப் ஃபார்மிலே இருக்கிறார் இருக்கிறார் என்று சொல்லித்தான் அதிகமானவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சூரியகுமார் யாதவை பொறுத்தவரையில் இந்த ஆண்டிலே இடம்பெற்றிருந்த ஐபிஎல் போட்டிகளிலே மிகச்சிறப்பாகத்தான் அவர் விளையாடினார். ஐபிஎல் போட்டிகளிலே மும்பை இந்தியன்ஸுக்காக அறுபத்து ஐந்து தசம் ஒன்று எட்டு என்கின்ற சராசரியில் எழுநூற்று பதினேழு ஓட்டங்களை இந்த சூரியகுமார் யாதவ் பெற்றிருந்தார். அப்படி இந்த ஆண்டிலே ஐபிஎல்லிலே அவ்வளவு திறமையை காட்டிய ஒரு வீரர் எப்படி இந்தியாவிற்காக அதே ப்ளூ ஜெர்சியை அணிகின்ற போது தடுமாறுகிறார்? இந்த ஆண்டிலே பதினைந்து தசம் சைபர் ஏழு என்கின்ற சராசரியில் நூற்று தொன்னூற்று ஆறு ஓட்டங்களை தான் இவர் குவித்திருக்கிறார். அதுவும் ஒரு கேப்டனாக, ஒரு ஒரு வீரராக ஒரு ஆண்டிலே மோசமான சராசரியை கொண்டிருக்கின்ற ஒரு வீரர் என்கின்ற ஒரு பெருமையையும் இவர் பெறுகிறார். அக்சார் பட்டேல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பதினொன்று தசம் ஆறு இரண்டு அவருடைய சராசரி. சூரியகுமார் யாதவிற்கு இந்த ஆண்டிலே சராசரி பதினான்கு தசம் மூன்று ஐந்தாக காணப்படுகிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. அந்த அளவிற்கு சூரியகுமார் யாதவ் மிகப்பெரிய ஒரு சிக்கலுக்குரிய ஒரு வீரராக பார்க்கப்படுகிறார் என்பதும் நினைவுபடுத்தத்தக்கதாக இருக்கிறது. சூரியகுமார் யாதவை பொறுத்தவரையில் அவர் கேப்டன் இல்லாமல் அவர் விளையாடி இருக்கின்ற போட்டிகளை வைத்து பார்த்தால் அவர் சிறப்பாகத்தான் ஆடியிருக்கிறார். கேப்டன் இல்லாமல் ஐம்பத்தி எட்டு இன்னிங்ஸ்களில் இரண்டாயிரத்து நாற்பது ஓட்டங்கள், நாற்பத்தி மூன்று சராசரி, நூற்று அறுபத்தி எட்டு ஸ்ட்ரைக் ரேட். கேப்டனாக முப்பத்து மூன்று இன்னிங்ஸ்களில் எழுநூற்று முப்பத்தி ஒன்று, இருபத்தி நான்கு தசம் மூன்று ஆறு சராசரி, நூற்று ஐம்பத்து மூன்று ஸ்ட்ரைக் ரேட். இப்படி கேப்டன் சுமை என்பது இவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலுக்குரிய ஒரு விஷயமாக மாறியிருக்கிறது. உதவி தலைவர் சுப்மான் கில்லும் தடுமாறுகிறார். நான் சுப்மான் Gill ஐ நான் சுப்மான் கில்லினுடைய ஒரு ரசிகன். சுப்மான் கில் ஒரு நல்ல வீரர், எதிர்காலத்துக்குரிய ஒரு வீரர். ஆகவே அதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் சுப்மான் கில் பலாத்காரமாக இந்த டுவெண்டி டுவெண்டி அணிக்குள்ளே நுழைக்கப்பட்டதனால் மூன்று வீரர்களுக்குரிய வாய்ப்புகள் இல்லாமல் போயிருக்கிறது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. இந்த மூன்று வீரர்களையும் நாங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் மூன்று வீரர்களும் நல்ல தரமான வீரர்களாக இருக்கிறார்கள். இறுதி பதினைந்து டுவெண்டி டுவெண்டி போட்டிகளிலே மூன்று சதங்களை அடித்திருக்கின்ற ஒருவர் இருக்கிறார், சஞ்சு சாம்சன். ஆனால் இறுதி இருபது இன்னிங்ஸ்களிலே அரைச்சதம் அடிக்காதவர் சுப்மான் கில். டி டுவெண்டி உலகக்கிண்ணத்தை India வென்ற போது பேக்கப் ஓபனராக இருந்தவர் ரோஹித் சர்மா அப்போது விளையாடினார். அவருக்கு பேக்கப்ல ஓபனராக இருந்தவர் யசஸ்வி ஜெய்ஸ்வால். ஜெய்ஸ்வாலை பொறுத்தவரையில் அவர் இறுதியாக விளையாடிய ஒன்பது டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் நாற்பத்தி நான்கு சராசரி, நூற்று அறுபத்தி ஏழு ஸ்ட்ரைக் ரேட்.
ருத்ராஜ் கெய்க்வாட் இருக்கிறார், சென்னை சூப்பர் கிங்ஸினுடைய தலைவர். இவரை பொறுத்தவரையில் இறுதியாக விளையாடிய டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் அறுபத்தி இரண்டு தசம் இரண்டு ஐந்து சராசரி, நூற்று ஐம்பது ஸ்ட்ரைக் ரேட். இப்படி எல்லோருமே நூற்று ஐம்பதுக்கு மேற்பட்ட ஸ்ட்ரைக் ரேட்டை கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சுப்மான் கில்லை பொறுத்தவரையில் இவர் வைஸ் கேப்டன் ஆக்கப்பட்டதற்கு பின்னர் விளையாடிய பதினான்கு போட்டிகளில் இருபத்தி மூன்று சராசரி, நூற்று நாற்பத்தி இரண்டு தசம் ஒன்பது ஸ்ட்ரைக் ரேட்டாக இருக்கிறது. மூன்று தடவைகள் தான் முப்பதுக்கும் மேற்பட்ட ஓட்டங்களையே சுப்மான் கில் பெற்றிருக்கிறார். கூட்டி கழித்து கணக்கை பார்த்தால் சுப்மான் கில்லை விட நல்ல தராதரத்தோடு இருக்கின்ற வீரர்கள் சஞ்சு சாம்சன் முதலிடத்திலும், யசஸ்வி ஜெய்ஸ்வால் இரண்டாவது இடத்திலும், ருத்ராஜ் கெய்க்வாட் மூன்றாவது இடத்திலும் இருக்கிறார்கள். ஆகவே நான்காவது இடத்தில் இருக்கின்ற சுப்மான் கில் டுவெண்டி டுவெண்டி ஃபார்மட்டுக்கு ஏற்ற தரமான வீரர் என்று நாங்கள் சொல்ல முடியாது. ஆனால் இந்திய கிரிக்கெட் என்ன செய்கிறது? மார்க்கெட் பண்ணுவதற்காக அவர்களுடைய சந்தைப்படுத்தல் உக்தியாக சுப்மான் கில்லை ஆல் ஃபார்மட்ஸினுடைய ஸ்டாராக பார்க்க நினைக்கிறார்கள். ஒரு போஸ்டர் போயாக அவர்கள் அவரை பயன்படுத்த நினைக்கிறார்கள். இதுதான் இந்திய கிரிக்கெட்டுக்குள்ளே இப்போது நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற சர்ச்சை. சஞ்சு சாம்சனே ஓபனராக பயன்படுத்தினால் விக்கெட் கீப்பர் என்கின்ற ஒரு இடத்திற்கு ஜிதேஷ் சர்மா கபில் தேவ் கேட்டிருக்கிறார், என்ன பெரிய பெர்ஃபார்மர் சஞ்சு சாம்சன், என்ன தவறு செய்து விட்டார் அணியில், அவரை தூக்கிவிட்டு இவரை போடுவதற்கு என்று கேட்கிறார். கேட்பது உண்மையானதுதான். ஆகவே அந்த ஜிதேஷ் சர்மாவினுடைய இடத்திலே ஒரு நல்ல ஸ்பெஷல் பேட்டரை உருவாக்கலாம். அது ரிங்கு சிங்காக கூட இருக்கலாம், அல்லது வெளியிலிருந்து யாரையாவது கொண்டு வருவதற்குரிய ஒரு வாய்ப்புகளாக கூட இருக்கலாம் என்பதும் கவனிக்கத்தக்கது. நீண்ட நேரம் பேசிவிட்டேன் போல் இருக்கிறது. ஆகவே இந்திய அணி இவ்வாறான செயற்திட்டங்களை மேற்கொள்ளப் போகிறது என்கின்ற கேள்வி இருக்க, சுப்மான் கில்லுடைய பற்றிய இந்த கதைகள் இருக்கிறது தானே, இதோடு ஒத்த இன்னும் ஒரு விஷயமும் நேற்றைய நாளில் இருந்து பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது இந்திய கிரிக்கெட் சபையினுடைய சென்ட்ரல் கண்ட்ராக்ட் என்று சொல்வார்கள், அதாவது மத்திய ஒப்பந்தம், வீரர்களுக்கான ஒப்பந்தம். இது நான்கு கிரேடிலே வீரர்கள் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள். ஏ பிளஸ், அதே போன்று ஏ பி, சி என்கின்ற அடிப்படையில் வீரர்கள் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள். ஏழு லட்சம், ஐந்து லட்சம், மன்னிக்கவும் ஏழு கோடி, ஐந்து கோடி, மூன்று கோடி என்று சொல்லி இந்த ஒப்பந்த பட்டியல் செல்லும். ஏ பிளஸ் என்று சொல்லப்படுகின்ற அதி உச்ச கிரேடிலே இருந்த வீரர்கள் விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா, இவர்களோடு ரவீந்திர ஜடேஜா, ஜஸ்பிரித் பும்ரா ஆகிய வீரர்கள். ஆல் ஃபார்மேட்ஸ்லேயே விளையாடுகின்ற ஒரு டாப் கிளாஸ் ஸ்டார்ஸை தான் இதிலே ஏ பிளஸ் கிரேடிலே ஏழு கோடி ஒப்பந்தத்துக்காக இணைத்துக் கொள்வார்கள். ஆனால் இப்போது டெஸ்ட் போட்டிகளிலிருந்து விராட் கோலி ஓய்வு பெற்றிருக்கிறார், ரோஹித் சர்மாவும் ஓய்வு பெற்றிருக்கிறார். டுவெண்டி டுவெண்டி போட்டிகளிலும் ரோஹித் சர்மாவும் இல்லை, விராட் கோலியும் இல்லை. அவர்கள் ஒரு ஃபார்மட்டிலே தான் ஆடுகிறார்கள், ஓடிஐ ஃபார்மட்டிலே. அப்படிப்பட்டவர்களுக்கு ஏழு கோடி ஒப்பந்தத்தை கொடுத்து வைத்திருப்பது BCCI ஒரு சிக்கலுக்குரிய ஒரு விஷயம். அஸ்வினை எல்லாம் அப்படித்தான் அவர்கள் கடந்த கண்ட்ராக்ட் லிஸ்டிலே ஏ பிளஸ் கிரேடிலே சேர்க்காமல் ஏயிலே சேர்த்திருந்தார்கள். ஆகவே ஒரு சில ஃபார்மட்டிலே இருந்து ஒரு வீரர் ஓய்வை அறிவித்தால் அவரை ஏ பிளஸ் கிரேடிலே வைத்திருப்பது கிடையாது. ஆனால் விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் நட்சத்திர அந்தஸ்துடையவர்கள் தானே, ஆகவே இவர்களை ஏ பிளஸ் கிரேடிலே வைத்திருக்கலாமா என்கின்ற கேள்வி இருக்கின்ற போது செப்டம்பர் மாதத்தோடு அந்த கண்ட்ராக்ட் நிறைவுக்கு வந்திருக்கிறது என்று சொல்லி நினைக்கிறேன். ஆகவே இந்த அக்டோபரிலிருந்து அடுத்த அக்டோபர் வரைக்கும் அடுத்து வருகின்ற பன்னிரண்டு மாதங்களுக்கான விடயங்கள் வகுக்கப்பட வேண்டும், அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. இதிலே ரவீந்திர ஜடேஜா, ஜஸ்பிரித் பும்ரா ஆகியோர் அப்படியே ஏ பிளஸ் கிரேடிலேயே இருக்க, சுப்மான் Gill ஐ இவர்கள் ஏ பிளஸ் கிரேடுக்கு கொண்டு வரப்போகிறார்கள் என்று சொல்லி செய்திகள் வெளிவருகிறது. அப்படியாக இருந்தால் அது பரவாயில்லை. ஆனால் விராட் கோலியையும் ரோஹித் சர்மாவையும் ஐந்து கோடி வருடாந்த சம்பளம் பிசிசிஐயால் பெறுகின்ற ஏ கிரேட்டுக்கு மாற்றம் செய்யப்பட போகிறார்கள் என்று சொல்லியும் செய்திகள் வெளிவருகின்றன. நான் ஆரம்பத்திலிருந்து இவ்வளவு நேரம் பேசிய விஷயங்களை வைத்து உங்களுக்கு பார்க்கின்ற போது உங்களுக்கு தெரியும், சுப்மான் Gill இந்திய கிரிக்கெட்டிலே தவிர்க்க முடியாத ஒரு பெயர். நீங்கள் பேசலாம், நான் பேசலாம், நாங்கள் திட்டலாம், சமூக வலைத்தளங்களிலே இவருக்கு எதிராக ஏராளமான விமர்சனங்களையும் முன்வைக்கலாம். ஒன்றும் செய்ய முடியாது, உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, என்னாலும் ஒன்றும் செய்ய முடியாது. இது பிசிசிஐயினுடைய பாரிய திட்டமிடலான ஒரு நகர்வு. இந்த விடயம் நடக்குமாக இருந்தால் சுப்மான் Gill இன்னும் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு விராட் கோலிக்கு நிகரான ஒரு வீரராக இந்திய கிரிக்கெட் உருவாக்கிவிடும். அவர் அவருடைய பிஆரை வைத்துக் கொண்டு அவரை அந்தளவு தூரம் விளம்பரப்படுத்தல்கள் மூலமாக அவர்கள் ஒரு ஸ்டார் போயாக அவர்கள் உருவாக்கி விடுவார்கள். அதைத்தான் இப்போது செய்து கொண்டிருக்கிறார்கள், செய்ய போகிறார்கள். பார்ப்போம், ஒப்பந்த பட்டியல் வருமாக இருந்தால் அது தொடர்பாக என்ன நடக்கிறது என்று சொல்லி உங்களோடு அறிந்து தெரிந்து பேசலாம். காணொளி பிடித்திருந்தால் நீங்கள் உங்களுடைய நண்பர்களோடு பகிருங்கள். இது தொடர்பான விவரங்களையும் நீங்கள் தெரியப்படுத்தலாம். அதிகமானவர்கள் கேட்கின்ற ஒரு விடயம், காணொளிகளிலே வருகிறீர்கள் இல்லை என்று சொல்லி அங்கே இங்கே வெள்ளை முடியை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த காரணத்தாலோ என்னமோ தெரியவில்லை, காணொளிகளில் வந்து நேரடியாக பேசுவதற்கு கொஞ்சம் மனம் இடம் கொடுக்க மறுக்கிறது. பார்ப்போம், வயது போனால் எல்லாம் வருவது தானே. தொடர்ச்சியாக ரசியுங்கள், உங்களுடைய ஆதரவுகளை தாருங்கள். காணொளிகள் மூலமாக வந்து முடியுமாக இருந்தால் பேசுகிறேன். தில்லையம்பலம் தரணிதரன். இந்த வானொலி ஸ்டைலிலே சொல்வதாக இருந்தால் உங்கள் எல்லோரிடமிருந்தும் அன்பு வணக்கங்களோடு விடைபெற்றுக் கொள்வது தில்லையம்பலம் தரணிதரன். வணக்கம் சொந்தங்களே.